இப்ப அவரால் இங்க வர முடியுமா? தவறான எண்ணத்தோட நம்ம மேலே போயிட்டா கூட தவறான எண்ணம் இல்லாம நாம நேர்மையான நிலைப்பாட்டில் போய்கிட்டு இருந்தா அந்த சரிவு வராது.
வராது.
எங்கிட்ட எதை செய்ய சொல்லி வந்து நின்னாரோ அதவே மறுபடியும் கையில் எடுத்திருக்காரு, அதை அடிச்சுட்டு போயிட்டான். புரியுதா? இப்ப வாங்க முடியுமா? முடியல. இப்ப முழிச்சுட்டு நிற்காரு. இப்படியெல்லாம் நிறைய நம்ம இங்க சாதிச்சுட்டு இங்கேயும் சாதிச்சிருக்கிறோம். என்ன நல்ல முறையா வெளியே போங்கன்னு சொல்றேன். கோபத்திலேயோ விரோதம் பண்ணிட்டு வெளியே போனா பாதிப்பு உங்களுக்கு தான், எந்த பரதேசிக்கு இல்லை அப்படின்னு சொல்றேன். அது அனுபவத்துல நான் நிறைய எல்லாமே இதுவும் நன்மையும் பார்த்துருக்கிறேன், நம்மளை மனவாரி தூக்கிட்டு போனவங்களுடைய நிலையும் நாங்கள் பார்த்துருக்குறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். புரிஞ்சுதா? அதனால சொல்றேன், நீங்க ஏதோ நான் இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கேங்கிறதுக்காக நீங்க கேட்டுக்கிட்டு அப்படியே அப்படியே நிமிர்ந்துக்கிட்டே தெரிஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்க.